இல்லை, இப்போ எனக்கே நான் அடிக்கடி சிந்திப்பேன், இந்த ரவையை கண்டுபிடிச்சேன் எவன்? ஆஃபீஸுக்கு போகும்போதெல்லாம் யோசிப்பேன், அது கூகுள்லேயும் தெரியல எவன் கண்டுபிடிச்சான். அவன் மட்டும் மாட்டினான் நம்ம டெய்லியா உப்பான் சார். ஆஃபீஸுக்கு போகும்போது நம்ம சிந்திக்கிறது இது மட்டும்தான். ஆஃபீஸுக்கு உள்ள போனோன்னு சிந்திக்கிறது வேற. 10வது ஸ்டெனோவை காணுமே என்ன ஆச்சு சிந்தனை சொல்றேன். ஆக சிந்திப்பது என்பது மனத்தை ஒருமுகப்படுத்தி சிந்திப்பது, நல்லவற்றை சிந்திப்பது தான். சில பேர் பார்த்தீங்கன்னா நிகழ்காலத்திலேயே நிற்க மாட்டான், எப்பவும் டென்ஷன்ல இருப்பான். அது என்னன்னா சிந்தனையே கிடையாது. நிகழ்காலத்திலே இருக்க மாட்டான். ஒன்று கடந்த காலத்தில் இருப்பான், இல்லைன்னா எதிர்காலத்தில் இருப்பான். எங்க தாத்தா சார் தெருவில் 7 வீடு வச்சிருந்தாரு. இதையே சொல்லுப்பா, நீ வாடகை வீட்டுல இருக்கிறான் சார். தாத்தா வச்சிருந்தார் சரி, நீ என்ன வச்ச? தாத்தாவை பத்தியே பேசுவோம். சில பேர் எதிர்காலத்தை பத்தியே பேசுவோம். பார்த்துக்கிறீங்களா? 5 வருஷம் சார் என் லெவல் ஏதோ வேற லெவல். இதை 10 வருஷமா சொல்லிருக்கிறான். அது நிகழ்காலத்தில் இல்லை சார். ஆம்பிஷனுக்கு அர்த்தம் தெரியாம சுத்துறோம் சார். நம்ம யாரையாவது கேளுங்களேன், ஒரு பொட்டி கடை வச்சிருக்கிற ஒரு கேளுங்க, உன் ஆம்பிஷன் என்னன்னு. சூப்பர் மார்க்கெட் வைக்கணும் சார்ன்றார். ஒரு கிளர்க்கு கேளுங்க, ஜெனரல் மேனேஜர் ஆகணுன்றான். ஒரு சின்ன தொழில் செய்கிறவனு கேளுங்க, தொழிலதிபர் ஆகணும் சார், பேங்க்ல கடை வாங்கணுன்றான். அவங்களுக்கு அவ்வளோதான் ஆம்பிஷன். ஆனால் யாராவது ஒருத்தர் என் வாழ்நாள் உயிர் வாழற வரையும் ஒவ்வொரு நாளும் நான் சந்தோஷமா வாழ்ந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறது தான் ஆம்பிஷன். யாராவது நினைக்கிறோமா? இல்லை. ஏன் குருட்டா போக்கா போயின்னு இருக்கோம் சார். பேசுறதே மூளையிலேருந்து வர வார்த்தைகள் இல்லை சார். நம்ம ஆளுக்கு சும்மா உதட்டுல இருந்து வர்றது, ஏனோ தானோன்னு பேசுறது. சில பேர் பார்த்துக்கிறீங்களா, உங்க ஊர்ல கூட இருப்பான், எல்லா ஊர்லயும் இருப்பான் அந்த மாதிரி ஆளு. யாரை பார்த்தாலும் ஒரே கேள்வி கேட்டுப்பான், இப்ப என்ன பண்றீங்க? போன மாசம் தான் சொல்லியிருப்போம், இப்ப என்ன பண்றீங்க? என்ன பண்ற? என்ன கேட்டா ஓகே, இப்ப என்ன பண்றீங்க? போன மாதம் சொன்னேன், ஏன் திருப்பி ஏறனே? ஏன் சார்? இல்லை என்ன பண்ற? அவனை வெறுப்பேற்றலாம்னு நினைச்சு என்ன பண்ணேன், பேசுறேன் சார்னு. அவன் மூஞ்சி சின்னதாயிடுச்சு. இந்தியாவில் எல்லாரும் ஊமை மாதிரியும் இவன் மட்டும் தான் பேசுகிற மாதிரியும். அவனுக்கு கோவம் வந்து, சார் பேசுற சரி, சோத்துக்கு என்ன பண்ற அப்படின்னா. நான் சொன்ன பேசுறேன்ல, அதுக்கு பணம் கொடுப்பாங்கன்னு. அவன் உடனே சொல்றான், சார் அப்ப நீ வாயை வாடகை விட்டு சம்பாதிக்கிற அப்படின்னு. அவனுக்கு அது திருப்தி. பேசி முடிச்சுட்டு கீழே வந்தா நல்லா பேசுன முடிஞ்சு போச்சு.
ஏதாவது கேள்வி கேட்பாங்க. சார் உங்க அப்பா பட்டிமன்றம் பேசுவாரா? நான் என்ன சித்த வைத்தியசாலையை வச்சிருக்கேன், தகப்பனார் பாட்டனார் முப்பாட்டனார் அப்படின்னு வச்சு உட்காந்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்கறது. எது கேட்கறதுன்னே தெரியாது சார். எங்க எது பேசணும், எப்ப பேசினாலும் சிந்திக்காமல் வாயில வர வார்த்தை இல்லைன்னா உணர்ச்சி பூர்வமான வார்த்தை, இதை பேசுகிறது தான் இன்னைக்கு நிறைய. எவன் ஒருவன் அதை சிந்திச்சு உணர்ச்சியை கட்டுப்படுத்தி சிந்திச்சு பேசுகிறானோ அவன் நிச்சயமாக வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஆளாக வரலாம். அதான் உண்மை. மீதி இடத்துல பேசுவீங்களேன்னா வேற வழி இல்லை. சில இடத்துல பேச கூப்பிட்டுட்டு முன் வரிசையில உட்காந்து நம்மளே உத்து பார்ப்போம், நமக்கு பயமா இருக்கும். பட்டன் கிட்டனும் போடாம வந்துட்டோமா, ஏன் இப்படி பார்க்கறான், ரசிக்க மாட்டான். சில பேர் கும்பல் அதிகமா இருக்கும், ரசிக்க மாட்டாங்க. அடுத்தது அப்படின்ற மாதிரி உட்காந்து. நான் அதில் கொஞ்சம் உஷாரு. நான் இந்த முதல் வரிசையில் இருக்கிற ஒரு 5 பேர்ல 3 பேர் மூஞ்சி அப்படியே பிடிச்சிருவேன். அவங்களே பார்த்த மாதிரியே பேசுவேன், என் ஐ சைட்டு. ஏன்னா அவங்க தப்பிக்க முடியாது. மீதி பேரை பற்றி கவலை இல்லை. இந்த 3 பேர் மாட்டினாங்க. ஐயா கூட சொன்னார் அவசரமாக போகணும்னு, அதனால தான் அவரே பார்த்த மாதிரி பேசுகிறேன். அதுலேயும் ஒரு கூட்டத்துலங்க ஒரு 3 பேர் முதல் வரிசையில் இருந்தாங்க. அவங்களே உத்து பார்த்து பேசின்னு இருக்கேன். அதில் ஒருத்தர் உஷாராயிட்டாரு. அடடா இவன் நம்மளே பார்த்து பேசுகிறான் அப்படின்னு டக்குன்னு பண்ணார். செல்போன் எடுத்தாரு. செல்போன் எடுத்தா அவர் பாரு முடிகிற வரையங்க முடிஞ்சுது. எனக்கா முதல் வரிசையிலேருந்து யாராவது செல்போன் இந்த மாதிரி பண்ணால் நம்ம கண்ணு அங்கேயே போகும், பேச்சு ஓடாது. முடிஞ்ச உடனே என்ன பண்ணேன், வெளில வந்தார். வந்தேன், சார் உங்கள் ஃபோன் தான், எப்போ வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் பேசும்போது என்ன சார் தப்பாக நினச்சிட்டீங்க, யூடியூப்ல உங்கள் பேச்சு தான் சார் கேட்டுனுக்கிறேன். டேய் நான் தான் நேர்லேயே பேசுகிறேன். அதோட இன்னொன்று சொன்னான் சார், ஆனால் இதில் நீ நல்லா பேசுற சார். இது ஏதாவது ஒன்று கேட்கணும். இதோட ரொம்ப இவ்வளோ பேர் இருக்கீங்களே, நாங்கள் சுகிதராணி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. எவ்வளோ பேர் நம்ம கூட இருக்காங்கன்றது தான் முக்கியம். நான் அனுபவிச்சிருக்கேன் சார். ஒரு மாத இதழ் பேர் சொல்ல வேணாம், மாத இதழ் சில்வர் ஜூப்ளி கொண்டாடினாங்க, என்னை பேச கூப்பிட்டாங்க. காமராஜ் ஹால் சென்னை, 3000 பேருக்கு மேலே அங்கே உட்காரலாம், ஃபுல் ஆடிட்டோரியம். நான் பேசினேன். பேசி முடிஞ்ச உடனே கவர் கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்தாங்க, குக்கர்னு நினைக்கிறேன். அது பெருசாக போட்டு பெருசாக.
நான் சென்னை உள்ளே நடக்கிற கூட்டத்துக்கெல்லாம் ஸ்கூட்டரில் தான் போவேன், அதான் எனக்கு வசதி. கைனெட்டிக் ஹோண்டா வச்சுருக்கேன். நான் காமராஜ் ஹாலில் கைனெட்டிக் ஹோண்டாவில் கிளம்பலான்னு சொல்லிட்டு அந்த பெரிய பொட்டலுக்கு உள்ள கால் கிட்ட வைக்கிறேன். ஒரு ஆள் அங்கேருந்து கிடுகிடுன்னு நில்லு நில்லுன்னு வராரு. இந்த சில அன்பர்கள் என்ன பண்ணுவாங்க, நம்மளை பார்த்து அன்பு மிகுதியில் ஓடி வந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன்னு வாங்க. அதுக்காக வராரு அக்கான்னு நினச்சா கிட்ட வந்தாதான் மூச்சு வாங்க கேட்டான், ஏஜென்ட்டுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுக்குறாங்களா? நான் உள்ள ஒரு ஹவர் பேசியிருக்கேன். ஏஜென்ட்டுக்கெல்லாம் நான் அவன் என்ன நினச்சிட்டான், அந்த புக்குக்கு நான் மயிலாப்பூர் ஏஜென்ட்டுன்னு நினச்சிருந்தேன். இல்லைங்க. அப்போ உனக்கு யார் கொடுத்தா? நீ வா போதா, உனக்கு யார் கொடுத்தாங்க? உள்ளே கொடுத்தாங்க. எப்படி? இல்லை சார் உள்ளே பேசினேன். நானும் தானே உள்ளே இருந்தேன், உள்ளே இருந்திருக்காரு. நான் பேசியிருக்கேன், இருக்கார், இருந்திருக்கார். பேசுனியா அப்படின்னா, ஆமாங்க உள்ளே பேசுனேனே அப்படின்னா. யார்கிட்ட பேசுனேன் அப்படின்னு. என்ன நினச்சிங்கன்னா சார், நான் ஆர்கனைசர் யார்கிட்டயோ பேசி கரெக்ட் பண்ணி எடுத்து போறேன்னு. யார்கிட்ட பேசினேன்? நான் பேர் சொன்னா அவன் போய் சண்டை போட்டு கிஃப்ட் வாங்குறதுக்காக. அப்பதான் நினைச்சேன், 1000 பேர் இருந்தாலும் எத்தனை பேர் நம்ம கூட வராங்கன்றது தான் முக்கியம். ஏன்னா ஒய்ஃபு கிட்ட சண்டை போட்டு வந்து உட்காந்துருப்பாங்க, மருமக திட்டுதேன்னு வந்து உட்காந்துருப்பாங்க, நிறைய பேர் இருக்காங்க. காஞ்சிபுரம் ஏமாத்தாது, எனக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் இங்கே மேடம் அநியாயத்துக்கு சார் ஒரு 40-45 நிமிஷத்தில் முடிச்சிடுங்க சார் அப்படின்னாங்க மேடம். நான் ரொம்ப நல்லதாக போச்சுன்னு நினச்சேன். ஏன்னா பேசுறது ரசிகர்கள் இருக்கீங்க, அதுக்காக நல்லா ரசிக்கிறீங்கன்றதுக்காக பேசினே இருக்கக்கூடாது. சில பேருக்கு அது தெரியாது. ஒரு பேச்சாளர் பேசினாரு, உங்களை மாதிரியே நல்லா ரசித்தாங்க. 45 நிமிஷம் ஆச்சு, நல்லா ரசிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ரசிகை சபை கிடைக்காதுன்னு அந்த சும்மா இல்லாமல் இன்னொரு 15 நிமிஷம் பேசினார். அவரும் பெருந்தன்மையாக விட்டாங்க. இந்த ஓவர் ஆசையில் இன்னொரு 15 நிமிஷம் பேசினாரு. முன் வருஷத்துலேருந்து ஒருத்தர் நேரத்துலேருந்து பார்த்துருந்தான், என்ன இங்கேயே வந்துட்டா ரெண்டு பேசுடா பேசு, உன்னால் எவ்வளோ முடியுமா பேசு, நீ பேசிட்டு உட்கார், நான் ஒரு அரை ஹவர் பேசுவேன். ஏன்னா உட்கார்ந்து பாரியா தெரியும் முதுகு வலி. ஆளாளுக்கு முக்காவர் முக்காவர் பேசிட்டே, ஆளாளுக்கு முக்காவர் பேசிட்டே. அதனால கேட்கறது கஷ்டங்க. லிசனிங் is ஆர்ட்னா கேட்பது ஒரு கலை, அது வரணும். இன்னைக்கு எனக்கு இங்கே தலைப்பு வேற கொடுத்துருக்காங்க. நார்மலாக நம்மளுக்கு தலைப்பு தரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் என்ன தலைப்பு கொடுத்தாலும் அவன் பேசுறது தான் பேசணும்.
அதுவும் சிந்தனை செய் மனமேன்னு எனக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. தாவல் சரவல என்னை கேட்டா, அண்ணா என்ன இந்த தலைப்பா? நல்லா நான் சொன்னேன், என்னப்பா இதுக்கு ரொம்ப நல்ல தலைப்பு. மனிதனுக்கு தான் வந்து சிந்திக்க தெரிஞ்சவன், விலங்குகளுக்கு சிந்திக்க தெரியாது. 23 ஜனவரியில சனி பெயர்ச்சி வருது. ஏதாவது மாடு கவலைப்படுமா? இல்ல. கொரோனா அடுத்தால வரப்போகுதுன்னு மாடுக்கு கவலையா? ஒன்றும் கிடையாது. மனிதன் மட்டும்தான் சிந்திக்க தெரிஞ்சவன். சார், மனம் என்பது ஒரு குரங்கு மாதிரி, அதை கோவில் ஆக்க வேண்டும் என்று சொன்னால் சிந்திக்க வேண்டும். சிந்தனை செய் மனமேன்றதுக்கு பொருள் அதான். கைகள் உண்ணுவதற்காக என்று எண்ணுகின்ற மனிதர்கள் நடுவிலே ஒருவன் சிந்தித்து உண்ணுவதற்காக அல்ல பிறர்க்கு ஊட்டுவதற்காக என்று எவன் நினைக்கிறானோ அவன் சிந்திக்க தெரிந்து உயர்ந்து வருவான். அது ஒரு முரட்டு குதிரை சார் மனசு. கடிவாளம் என்பதுதான் சிந்தனை. இந்த மனம் இருக்குல்ல, அது எப்பவுமே உணர்ச்சி வசப்பட்டே இருக்கும். எந்த உணர்ச்சி வசப்பட்டு இருக்கிற மனத்தை நீங்கள் சிந்தித்து அறிவுபூர்வமாக சிந்தித்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடையலாம். சிகரங்களை நோக்கின்றது அதுதான். மனம் வந்து அறிவுக்கு அடங்காது. பாரதி சொல்றான், அறிவுதான் ராஜான்னு சொல்றான். மனம் அறிவுக்கு அடங்காது. ஏன் அடங்காது? அடங்காது. வள்ளலார் சொல்றாரு, மனமான ஒரு சிறுவன் மதியான குருவையும் மதித்திடான். வள்ளலார் காலத்துல வள்ளலார் எழுதுறாரு, இந்த மாணவன் வந்து டீச்சர் பேச்சு கேட்காத மாதிரி மனம் வந்து அறிவு பேச்சு கேட்க மாட்டேதுன்னு. ஆச்சரியமா இருக்கா? அந்த காலத்திலேயே ஸ்டூடெண்ட் அப்படிதான் இருந்திருக்கான். அதை விட ஆச்சரியம் இருக்கு, எகிப்துல ஒரு கல்வெட்டு தோண்டி எடுத்தாங்க அகழ்வாராய்ச்சியில. அந்த கல்வெட்டு 5000 வருஷத்துக்கு முன்னால இருக்கிற கல்வெட்டு, 5000 வருஷத்துக்கு முன்னால எழுதி வச்ச கல்வெட்டு. அந்த கல்வெட்டுல என்ன சொல்லுது? இந்த காலத்துல பிள்ளைகள்லாம் வந்து ஆசிரியர் பேச்சை கேட்க மாட்டுறாங்க, எதிர்காலம் எப்படி இருக்கும்னு. 5000 வருஷத்துக்கு முன்னாலே நம்ம ஸ்டூடெண்ட் அப்படிதான் இருந்திருக்கான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனத்தை அடக்க வேண்டும், நல்லவற்றை சிந்திக்க வேண்டும். சிந்தித்தால் சார் மனம் எப்பவுமே சிந்திச்சு தான் இருக்கும். இது ஒரு புதுசு இல்லைங்க. இல்ல, இப்ப எனக்கே நான் அடிக்கடி சிந்திப்பேன், இந்த ரவையை கண்டுபிடிச்சேன் எவன்? ஆஃபீஸுக்கு போகும்போதெல்லாம் யோசிப்பேன். அது கூகுள்லயும் தெரியல, எவன் கண்டுபிடிச்சான்? அவன் மட்டும் மாட்டினான் நம்ம டெய்லியா வைப்பான் சார். ஆக ஆபீஸுக்கு போகும்போது நம்ம சிந்திக்கிறது இது மட்டும்தான்.
ஆபீஸுக்கு உள்ள போனோன்னு சிந்திக்கிறது வேற. 10வது ஸ்டெனோவை காணுமே, என்ன ஆச்சு சிந்தனை சொல்றேன். ஆக சிந்திப்பது என்பது மனத்தை ஒருமுகப்படுத்தி சிந்திப்பது, நல்லவற்றை சிந்திப்பது தான். சில பேர் பார்த்தீங்கன்னா நிகழ்காலத்திலேயே நிற்க மாட்டான், எப்பவும் டென்ஷன்ல இருப்பான். அது என்னன்னா சிந்தனையே கிடையாது. நிகழ்காலத்திலே இருக்க மாட்டான். ஒண்ணு கடந்த காலத்துல இருப்பான், இல்லைன்னா எதிர்காலத்துல இருப்பான். எங்க தாத்தா சார் தெருவில் 7 வீடு வச்சிருந்தாரு. இதையே சொல்லுப்பா, நீ வாடகை வீட்டுல இருக்கிறான் சார். டேய், தாத்தா வச்சிருந்தார் சரி, நீ என்ன வச்சிருக்க? தாத்தாவை பத்தியே பேசுவோம். சில பேர் எதிர்காலத்தை பத்தியே பேசுவான். பார்த்துக்கிறீங்களா? 5 வருஷம் சார் என் லெவல் ஏதோ வேற லெவல் அப்படின்னா இதை 10 வருஷமா சொல்லிருக்கிறான். அது நிகழ்காலத்தில் இல்லை சார். ஆம்பிஷனுக்கு அர்த்தம் தெரியாம சுத்துறோம் சார் நம்ம. யாரையாவது கேளுங்களேன், ஒரு பொட்டி கடை வச்சிருக்கிற ஒரு கேளுங்க, உன் ஆம்பிஷன் என்னென்ன? சூப்பர் மார்க்கெட் வைக்கணும் சார்ன்றார். ஒரு கிளர்க்கு கேளுங்க, ஜெனரல் மேனேஜர் ஆகணுன்றான். ஒரு சின்ன தொழில் செய்கிறவனை கேளுங்க, தொழிலதிபர் ஆகணும் சார், பேங்க்ல கடை வாங்கணுன்றான். அவங்களுக்கு அவ்வளோதான் ஆம்பிஷன். ஆனால் யாராவது ஒருத்தர் என் வாழ்நாள் உயிர் வாழற வரையும் ஒவ்வொரு நாளும் நான் சந்தோஷமா வாழ்ந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறது தான் ஆம்பிஷன் யாராவது நினைக்கிறோமா? இல்லை. ஏன் குருட்டா போக்கா போயின்னு இருக்கோம் சார். பேசுறதே மூளையிலேருந்து வர வார்த்தைகள் இல்லை சார். நம்ம ஆளுக்கு சும்மா உதட்டுல இருந்து வர்றது, ஏனோ தானோன்னு பேசுறது. சில பேர் பார்த்துக்கிறீங்களா, உங்க ஊர்ல கூட இருப்பான், எல்லா ஊர்லயும் இருப்பான் அந்த மாதிரி ஆளு. யாரை பார்த்தாலும் ஒரே கேள்வி கேட்டுப்பான், இப்ப என்ன பண்றீங்க? போன மாசம் தான் சொல்லியிருப்போம், இப்ப என்ன பண்றீங்க? என்ன பண்ற? என்ன கேட்டா ஓகே, இப்ப என்ன பண்றீங்க? போன மாதம் சொன்னேன், ஏன் திருப்பி ஏறனே? ஏன் சார்? இல்லை என்ன பண்ற? அவனை வெறுப்பேற்றலான்னு நினைச்சு என்ன பண்ணேன், பேசுறேன் சார்னு. அவன் மூஞ்சி சின்னதாயிடுச்சு. இந்தியாவில் எல்லாரும் ஊமை மாதிரியும் இவன் மட்டும் தான் பேசுற மாதிரியும். அவனுக்கு கோவம் வந்து, சார் பேசுற சரி, சோத்துக்கு என்ன பண்ற அப்படின்னா. நான் சொன்னேன் பேசுறேன்ல, அதுக்கு பணம் கொடுப்பாங்கன்னு. அவன் உடனே சொல்றான், சார் அப்ப நீ வாயை வாடகை விட்டு சம்பாதிக்கிற அப்படின்னு. அவனுக்கு அது திருப்தி. பேசி முடிச்சுட்டு கீழே வந்தா நல்லா பேசுன முடிஞ்சு போச்சு. ஏதாவது கேள்வி கேட்பாங்க, சார் உங்க அப்பா பட்டிமன்றம் பேசுவாரா? நான் சித்த வைத்தியசாலையை வச்சிருக்கேன், தகப்பனார் பாட்டனார் முப்பாட்டனார் அப்படின்னு வச்சு உட்காந்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்கறது. எது கேட்கறதுன்னே தெரியாது சார். எங்க எது பேசணும், எப்ப பேசினாலும் சிந்திக்காமல் வாயில வர வார்த்தை இல்லைன்னா உணர்ச்சி பூர்வமான வார்த்தை, இதை பேசுகிறது தான் இன்னைக்கு நிறைய. எவன் ஒருவன் அதை சிந்திச்சு உணர்ச்சியை கட்டுப்படுத்தி சிந்திச்சு பேசுகிறானோ அவன் நிச்சயமாக வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஆளாக வரலாம். அதான் உண்மை. ஆனா நம்ம இருக்க மாட்டோம், அதுதான் பிரச்சனை. கல்யாணத்துக்கு போறோம் சார், போனினா மணமக்களை வாழ்த்து சாப்பிடு வந்துடும்.
சில பேர் பாருங்க, சென்டர்ல உட்காந்து அவமான அறிவுரை அள்ளி விடுவான். இதுக்குன்னே சில பேர் போவான். அதுலேயும் அந்த சொல்ற ஆளுக்கு 60 வயசு மேலே ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், சுத்தம். அவனுக்கு அந்த உறவுன்ற உரிமை இருக்கு. ஒரு பொண்ணு அழகா ட்ரெஸ் பண்ணின்னு ஒரு டீனேஜ் பொண்ணு போகுது, இங்க வா இங்க வா இங்க வா, பார்வதி பொண்ணு தானே? ஆமா. உனக்கு செவ்வாய் கிரகம் நாங்களே, செவ்வாய் தோஷம் நாங்களே, முடிஞ்சிச்சா மாப்பிள்ளை கட்சிதா? அந்த பொண்ணு அப்படியே டல்லாயிடும். அது வரையும் பட்டாம்பூச்சி மாதிரி பறந்து இருந்தது. இந்த செவ்வாய் தோஷத்தை அதுக்கிட்ட கும்பல் நடுவில் கேட்பான். பையன் ஒருத்தன் போயிட்டு வாங்கி வா, சபாபதி பையன் தானே? ஆமா தாத்தா. அதே 17 வச்சுக்கிறேன் நாங்களே. அங்கே நான் அந்த பையன் அத்தோட முடிஞ்சுது. கல்யாணத்துக்கு ஏன் வந்தேன் நான்? வேலை இல்லாதவனை கூப்பிடுவான், வேலை கட்சிதான்வான். வேலை கிடைக்கிறவனை கூப்பிட்டு ப்ரொமோஷன் கட்சிதான்வான். கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்பான். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா குழந்தை இல்லையான்னு கேட்பான். குழந்தை இல்லைன்னா ஏன்னு கேட்பான் சார். அதாவது குழந்தை இல்லைன்னு சொல்றவங்க கிட்ட ஏன்னு கேட்கறது எவ்வளோ அசிங்கம், அநாகரிகம்னு தெரியல. ஏன்னா பேசுறவன் சிந்திக்கிறதே கிடையாது. நம்ம இதை பேசுறோமே, அவன் மனசு புண்படமே, சிந்தனை கிடையாது. ஏன் அப்படின்னா குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுக்கா, என்ன குழந்தை? ஆம்பளை. ஆம்பளையா? என்ன குழந்தை? பொம்பளை. பொம்பளையா? வேற என்னடா பிறக்கும்? யோசிக்கிறதே இல்லைங்க, வாய்க்கு வந்தது பேசுது. நான் இப்போ கூட சொல்றேன், யாராவது உங்க நண்பர்கள் வீட்டில் கிரகப்பிரவேசம் நடந்ததுன்னா தயவு செஞ்சு போய் வாழ்க வளமுடன் சொல்லிட்டு எப்படியும் ஒரு கேசரி பூரி இட்லி ஏதாவது போடுவாங்க, சாப்பிட்டுட்டு வந்துருங்க. No extra question. நிறைய பேருக்கு அது தெரியலைங்க, ஏன்னா சிந்திக்கிறது கிடையாது. ஒரு நிமிஷம் அவன் கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருப்பான், நல்லா இருப்பா வந்துரு. இவர் என்னமோ பெரிய சீஃப் இன்ஜினியர் ஆட்டம் போய் அதை கேட்கக்கூடாத கேள்வி இல்லைன்னா கேட்பான், எவ்வளோ ஆச்சு, எவ்வளோடா நீ கொடுக்க போறியா? 100 ரூபாய் எடுத்துன்னு வந்து கவர்ல வச்சு ஒட்டி அது பிரிக்கிறதுக்கு முன்னால ஓடிட போற. ஃபுல்லா சாப்பிட்டேன், தேங்காய் போய் வாங்கிட்ட போ, எவ்வளோ ஆச்சு? சில பேர் இருக்கான், என்ன கம்பி போட்ட, என்ன கம்பி போட்டா உனக்கு நான் முறுக்கு கம்பி போட்டியா, என்ன பெயிண்ட் அடிச்ச, இதெல்லாம் தேவையில்லாத. நான் ஒரு இடம் வாங்கி பிளாட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அவஸ்தப்பட்ட எங்கள் தாய்மாமா கிட்ட வந்துட்டார் சார், அதே கல்வி தான், எவ்வளோ ஆச்சு அப்படின்னாரு. அவருக்கு வந்து சிந்திக்கிறது இல்லை, அவர் சிந்தனை ஒன்னே ஒன்னே நம்மளை காலி பண்ணிட்டு போகணும்னு. சிந்தனை செய் மனமே என்றால் சிந்திக்க வேண்டும், நல்லதை சிந்திக்க வேண்டும். அதுதான் அதுக்கு வர.
ஒருத்தர் கஷ்டப்பட்டிருக்கான், லோன் வாங்கியிருப்பான், இஎம்ஐ கட்டணும், எல்லா டென்ஷனும் இருக்குது. நம்மால் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் எவ்வளோ ஆச்சு சொன்னேன். அவ்வளோவா? இப்போ பசங்கெல்லாம் வளர்ந்தா இந்த சவுறு இடிச்சிடலாம்ல, இடிச்சு பெருசாக்கலாமா? இல்லை மாமா, அது அடுத்த வீட்டுக்கும் அதான் சவுறு அப்படின்னு. அப்போ இதுவும் அது. அப்போ அது வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு அதான் கிரவுண்டு அப்படின்னு. அப்போ இது நான் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு அதான் சீலிங்குன்னு. எங்கள் மாமா ஒரு வார்த்தை கேட்டாருங்க, ஏண்டா இதை கேட்டால் உண்டு இல்லை உண்டுன்ற, இதை கேட்டால் உண்டு இல்லை உண்டுன்ற, இதுவும் உண்டு இல்லைன்ற, 65 லட்ச ரூபா கொடுத்து என்னடா வாங்கினேன்? எனக்கே பயமாயிடுச்சு சார், ஏமாந்துட்டு அப்படின்னு. அன்னைக்கு நைட் தூங்கலைங்க, இல்லை ஏமாந்துட்டோமோ. எனக்கு கரெக்டில், அவர் கேட்ட ஒரு கேள்வி கரெக்டில். இதை சொல்றதுக்காக அவர் திருச்சியிலேருந்து பஸ்ஸில் ஏறி வந்திருக்கான் சார், டிக்கெட் வாங்காம. இல்லை, ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம் சார். எதுவாக இருந்தாலும் சரி, சில பேருக்கு எப்படி பேசுறதுன்னு தெரியாது, உணர்ச்சி வசப்படுறது, ஏதாவது பேசணுமேனு பேசுறது தப்பு. ஆனால் ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு பேஷண்ட்டை பார்க்கறது கூட தெரியாது சார். அதுவும் ஹாஸ்பிட்டலில் 15 நாள் இந்த ஆளை போய் பார்க்குறான், கடைசி நாள் டிஸ்சார்ஜ் அன்னைக்கு அவன் நிம்மதியாக வீட்டுக்கு போகலான்னு இருப்பான். அந்த நேரத்துக்கு போவான். இந்த காஞ்சி போன சாத்துக்குடி நாள் பயன் நான் இந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனேன், ஏன் இங்கே கிட்னி திருடுவானுங்களேன்னா அவன் அத்தோட வயிறை பிடிச்சான். அவன் அத்தோட வயிறை பிடிச்சி வயிறை மேலே நர்ஸுக்கிட்டே வரவன் நான் போ அப்படின்ட்டான். அப்புறம் இவன் பண்ண வேலை.
எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. முயூவ விளக்க உரை. புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல, சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து இருட்டை போக்கும் விளக்குகள் விளக்கு ஆகா, பொய் சொல்லாமை என்னும் விளக்கே சான்றோர்க்கு விளக்கு ஆகும். கலைஞர் விளக்க உரை. புறத்தின் இருளை போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் எனக் காட்டுமா. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. முயூவ விளக்க உரை. புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல, சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து இருட்டை போக்கும் விளக்குகள் விளக்கு ஆகா, பொய் சொல்லாமை என்னும் விளக்கே சான்றோர்க்கு விளக்கு ஆகும். கலைஞர் விளக்க உரை. புறத்தின் இருளை போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் எனக் காட்டுமா. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. முயூவ விளக்க உரை. புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல, சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து இருட்டை போக்கும் விளக்குகள் விளக்கு ஆகா பொய் சொல்லாமை என்னும் விளக்கே சான்றோர்க்கு விளக்கு ஆகும். கலைஞர் விளக்க உரை. புறத்தின் இருளை போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் எனக் காட்டுமா. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. முயூவ விளக்க உரை. புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல, சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து இருட்டை போக்கும் விளக்குகள் விளக்கு ஆகா பொய் சொல்லாமை என்னும் விளக்கே சான்றோர்க்கு விளக்கு ஆகும். கலைஞர் விளக்க உரை. புறத்தின் இருளை போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் எனக் காட்டுமா. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. முயூவ விளக்க உரை. புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல, சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து இருட்டை போக்கும் விளக்குகள் விளக்கு ஆகா பொய் சொல்லாமை என்னும் விளக்கே சான்றோர்க்கு விளக்கு ஆகும். கலைஞர் விளக்க உரை. புறத்தின் இருளை போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் எனக் காட்டுமா. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. முயூவ விளக்க உரை. புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல, சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து இருட்டை போக்கும் விளக்குகள் விளக்கு ஆகா பொய் சொல்லாமை என்னும் விளக்கே சான்றோர்க்கு விளக்கு ஆகும். கலைஞர் விளக்க உரை. புறத்தின் இருளை போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் எனக் காட்டுமா. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. முயூவ விளக்க உரை. புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல, சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து இருட்டை போக்கும் விளக்குகள் விளக்கு ஆகா பொய் சொல்லாமை என்னும் விளக்கே சான்றோர்க்கு விளக்கு ஆகும். கலைஞர் விளக்க உரை. புறத்தின் இருளை போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் எனக் காட்டுமா. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. முயூவ விளக்க உரை. புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல, சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து இருட்டை போக்கும் விளக்குகள் விளக்கு ஆகா, பொய் சொல்லாமை என்னும் விளக்கே சான்றோர்க்கு விளக்கு ஆகும். கலைஞர் விளக்க உரை. புறத்தின் இருளை போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் எனக் காட்டுமா. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. முயூவ விளக்க உரை. புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல, சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து இருட்டை போக்கும் விளக்குகள் விளக்கு ஆகா, பொய் சொல்லாமை என்னும் விளக்கே சான்றோர்க்கு விளக்கு ஆகும். கலைஞர் விளக்க உரை. புறத்தின் இருளை போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் எனக் காட்டுமா. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. முயூவ விளக்க உரை. புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல, சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து இருட்டை போக்கும் விளக்குகள் விளக்கு ஆகா, பொய் சொல்லாமை என்னும் விளக்கே சான்றோர்க்கு விளக்கு ஆகும். கலைஞர் விளக்க உரை. புறத்தின் இருளை போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் எனக் காட்டுமா.